தற்போதைய அண்மை செய்தி. நெல்லையில் கொலை செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேனின் கையெழுத்தை போலியாக போட்டு மின் இணைப்பு பெறப்பட்டதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தர்காவை உரிமை கொண்டாடுவதற்காக ஜாகிர் ஹுசேனின் கையெழுத்தை போலியாக போட்டு மின் இணைப்பு பெறப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை தற்போது பார்த்து வருகிறோம். நூர் நிஷா தரப்பினருக்கு மின் இணைப்பை மாற்றுவதற்காக போலியாக கையெழுத்திட்டது அம்பலமாகியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நெல்லையில் முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவருடைய கையெழுத்து போலியாக போடப்பட்டு மின் இணைப்பு வாங்கப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நெல்லையில் கொலை செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேனின் கையெழுத்தை போலியாக போட்டு மின் இணைப்பு பெறப்பட்டிருப்பது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. தர்காவை உரிமை கொண்டாடுவதற்காக ஜாகிர் ஹுசேனின் கையெழுத்தை போலியாக போட்டு மின் இணைப்பு பெறப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது ஜாகிர் ஹுசேனின் கையெழுத்து போலியாக போடப்பட்டு மின் இணைப்பு பெறப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற உதவி காவலராக இருந்த ஜாகிர் ஹுசேன் பிஜிலி இவர் கடந்த 18ஆம் தேதி காலையில் பள்ளிவாசலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது இவரை ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் வந்து அருவாளால் வெட்டி படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வரை முக்கிய குற்றவாளியாக இருந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற முகமது தௌஃபிக்கை போலீசார் சுட்டு பிடித்தனர். 2 பேர் நீதிமன்றத்தில் ஆஜரானர். மேலும் 2 பேரை கிட்டத்தட்ட 5 பேர் இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முக்கிய குற்றவாளியான நூர் நிஷாவை போலீசார் தேடி கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள நெல்லை டவுன் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் இன்று மேலும் ஒரு தனிப்படையாக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே அவர் ஒரு முத்துவாளி என சொல்லக்கூடிய ஒரு தர்காவின் தலைவராக ஜாகிர் ஹுசேன் பிஜிலி என்பவர் இருந்துள்ளார். அந்த தர்காவில் உள்ள மின் இணைப்பை வந்து போலியாக போட்டு மின் இணைப்பை மாற்றும் முயற்சியில் வந்து நூர் நிஷாவின் உறவினர்களும் நூர் நிஷாவும் ஈடுபட்டதாக தற்போது சற்று முன் அந்த தகவல் என்பது வெளியாகியுள்ளது. ஏனென்றால் நூர் நிஷா அந்த தர்காவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை தனது கணவர் மூலமாக தௌஃபிக் தௌஃபிக்கோடு நேரடியாக இணைந்து தற்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக நெல்லை டவுன் போலீசார் தொடர்ந்து தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இதே போல வேறு ஏதாவது ஆவணங்களை இவர்கள் போலியாக தயாரிக்க முயற்சி செய்துள்ளார்களா என்பது தொடர்பாகவும் தங்கள் அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தர்காவின் உரிமையை கொண்டாடுவதற்காக ஜாகிர் ஹுசேன் கையெழுத்தை போலியாக போட்டு மின் இணைப்பை மாற்றியது தொடர்பாகவும் அந்த மின் இணைப்பில் இருந்து வேறு எதுவும் தகவல்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக தனிப்படை போலீசார் தொடர்ந்து தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நூர் நிஷாவை, தலைமறைவாக உள்ள நூர் நிஷாவை பிடிப்பதற்காக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் அவர் கேரளாவில் பதுங்கியிருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில அவர் நேரடியாக அந்த கேரளாவுக்கும் தனிப்படை போலீசார் அங்கு சென்று தங்களுடைய அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.